Hi hello viewers, நான் உங்கள் சக்திவேலு. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, dianthus பூவை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பட் இருந்தாலும் இதை வந்து பராமரிப்பது எப்படி, அதுக்கப்புறம் இதை வந்து எப்படி வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். dianthus பூ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு விதைகள் வந்து உங்களுக்கு வர்றது வந்து டைம் ஆகும். பட் ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா சைட்லேருந்து உங்களுக்கு அதிகமாகவே வரக்கூடியது. நீங்கள் ஒரு பிளான்ட் நீங்கள் வச்சிங்கன்னா போதும். என்னோட வந்து பழைய வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ பிளான்ட்ஸ் நான் வச்சிடலங்க. இது வந்து ஒரே ஒரு பிளான்ட் மட்டும்தான் நான் வச்சுருந்தேன். அந்த ஒரு பிளான்ட்லேருந்து சைடில் வந்து எனக்கு ஷூட்ஸ் கிளம்பி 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 வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா புஷ் டைப் மாதிரி தான் உங்களுக்கு பக்கத்து பக்கத்தில் சைட்லேருந்து வேர்கள் வந்து சைட்லேருந்து உங்களுக்கு வந்து பிளான்ட் வரக்கூடிய ஒரு டைப் தான். இது வந்து புஷ் டைப், அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதர் மாதிரி ஒரு ஒரு வகையான ஒரு பிளான்ட்டு தான் இந்த டயாந்தஸ்ங்கிறது. நான் ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கேன். இந்த கலர் ஒன்று வச்சுருக்கேன், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் பிங்க் கலர்ந்த கலர் ஒரு கலர் வச்சுருக்கேன். ஸோ அதுவுமே நீங்கள் வந்து என்னோடய ஸ்டார்டிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து போக போக வந்து இது சுற்றி அடர்த்தியாக வந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து புதர் வகையான ஒரு பிளான்ட்டு தான். ஸோ இது ஈஸியாகவே வளர்க்கக்கூடியது தான். நீங்கள் ஒரு பிளான்ட் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பல்லாவரம் சந்தையில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ரூபா தான் ஒரு பிளான்ட் இருக்கும். ஸோ இந்த பிளான்ட் வளர்க்குறது ரொம்ப ஈஸி, பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. வீட்டை வாங்கிட்டு வந்தோன்னா செத்து போயிடும் அப்படின்னு தான் நிறைய பேர் நினைப்பாங்க. ஸோ அப்படி தான் நாங்களுமே நினச்சோம். பட் ஆனால் இந்த பிளான்ட் வந்து வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் தான் இது ஒரு பேரே எனக்கு தெரியும். ஸோ இந்த டயாந்தஸ்ங்கிற பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குளிர் பிரதேசத்தில் நிறையாவே வச்சுருப்பாங்க. இந்த சீசனுக்கு சூப்பராகவே இருக்கும். அதுக்காக குளிர் பிரதேசத்தில் மட்டும்தான் இருக்கும், வெயிலில் வந்து செத்து போயிருமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் வாங்கிட்டு வந்து வச்சதே வெயில் காலத்தில் தான். நான் அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அந்த பிளான்ட் எனக்கு சாகாமல் ரொம்ப அழகாக வந்து எனக்கு இருந்துகிட்ருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து கார்டனில் வந்து நல்லா அழகு கொடுக்கும். நான் ஆல்ரெடி சொல்லி இந்த மாதிரி இந்த வந்து இந்த மாதிரி பூச்செடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வண்ணத்து பூச்சிகளை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி தேனீக்கள் அதிகப்படுத்தும் உங்களுக்கு வந்து. அதனால் வந்து காய்கள் அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து உங்களுக்கு சின்னதுலேயே வந்து அழுகி போகுது, காய்கள் வர்றதில்ல, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நிறைய ப்ராப்ளம் உங்களுக்கு தவிர்க்கும். நிறையா வந்து பூச்செடிகள் நீங்கள் வைக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி பூச்செடிகள் நிறையா வைங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மேரிகோல்டுக்கும் நான் ஒன்று போட்டிருந்தேன். ஸோ இந்த சீசனில் எல்லா வகையான பூக்களுமே நல்லா பூக்கும். ஸோ இந்த dianthus நீங்கள் வாங்கிட்டு வந்து வைங்க, உங்களுக்கு கிடச்சிச்சின்னா உங்கள் நர்சரியில் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக அற்புதமான பூ உங்கள் வீட்டை சாகாது. ஸோ இந்த மாதிரி பூக்கள்லாம் நீங்கள் வந்து வைக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயங்கள் இருக்கும் உங்கள் தோட்டத்துக்கு. ஸோ இந்த பூ கிடச்சிச்சின்னா வாங்கிட்டு வாங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்கள் வீட்டில் dianthus வளர்த்துருந்த அனுபவம் இருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். அண்டு வேறு ஏதாவது வீடியோ பார்க்கணுன்னாலும் உங்களுக்கு வந்து அதை பற்றியும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை எடுத்து பண்ணுவோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from your gardener Sakthivel. Have a happy gardening day.